நாடி நரம்பு சத ரத்தம் இது எல்லாமே சிற்பக்கலையில ஊர்ன கலைஞர்களால் மட்டும்தான் இப்படிப்பட்ட சிற்பங்கள் எல்லாத்தையும் செதுக்கவே முடியும். இப்படி நான் வியந்து போய் ரசித்த சிற்பங்கள் நிறைந்த ஒரு கோயில் தாங்க இந்த ஒரு பெருமாள் கோவில். திருநெல்வேலி மாவட்டத்தில் களக்காடு அடுத்த திருக்குறுங்குடி அப்படின்ற ஊர்ல தான் இந்த ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயிலை நம்பி கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த கோயில்ல இருக்க மண்டபங்கள்ல இருக்க சிற்பங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ தனித்துவமா இருக்கும், உயிரோட்டமா இருக்கும். பார்க்கும்போதே வியந்து போவீங்க, யாரா அந்த சிற்பி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நினைக்கவே தோணும். இந்த சிற்பத்தை பாருங்க, யாழியுடைய வாய்க்குள்ளாரையே உருள்ற கல் பந்து. அப்படியே இந்த ஒரு சிற்பத்தை பாருங்க, உயிருள்ள ஒரு பெண் நிக்கிற போல இருக்கும். அவங்க கையில இருக்க கூடையை பாருங்க, அவங்களுடைய ரெண்டு மகன்களை பாருங்க, எவ்வளவு அழகா தத்ரூபமா இருக்கும். அடுத்ததா இந்த ஒரு வீரனை பாருங்க, அவங்ககிட்ட இருக்க வாளாகட்டும், அவனுடைய கூர்வாளாகட்டும், அவனுடைய மீசையாகட்டும் அவ்வளோ அழகா இருக்கும், வித்தியாசமா இருக்குங்க. எப்பா இதெல்லாம் சிற்பமா அப்படின்னு உங்களை நினைக்க தோணும். அடுத்ததா இவர் அணிஞ்சிருக்க அந்த கால் தண்டையை பாருங்களா, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா இவர் அணிஞ்சிருக்க காலனியை பாருங்களா, இப்ப இருக்க மாடர்ன் டிசைனுக்கு எல்லாமே டப்பு குடிக்கிற வகையில தான் இந்த ஒரு காலனி இருக்கும். இது மட்டுமா, ஏகப்பட்ட சிற்பங்கள் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு மனசே வராது. இப்படிப்பட்ட அழகிய சிற்பங்கள் நிறைஞ்ச ஒரு கோயில் தான் திருக்குறுங்குடி அப்படின்ற ஊர்ல இருக்க நம்பி கோயில். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் இந்த கோயிலை பாருங்க. நம்மளுடைய முன்னோருடைய கலைத்திறமையை பார்த்து கண்டிப்பா வியந்து போவீங்க.